رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாருடைய சகோதரி? இதுக்கான ஆன்சர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மனிதன் படைக்கப்பட்டதன் நோக்கம் இறைவனை வணங்குவதற்காகவே. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை வணங்குவதற்காக தான் மனிதனை படைத்துள்ளான். இந்த உலகத்தை படைத்து சகல வசதிகளையும் அமைத்து தந்துள்ளான். ஆனால் மனிதன் தான் எதற்காக படைக்கப்பட்டுள்ளோம் என்ற நோக்கத்தையே மறந்து இந்த உலக இன்பங்களில் மூழ்கி விடுகின்றான். இதனால் இறைவனின் கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாகி இந்த உலக வாழ்க்கையையும் தொலைத்துவிட்டு மறுமையிலும் கை சேதப்பட்டு நிற்கும் சூழ்நிலைக்கு ஆளாகி விடுவான். அந்த கூட்டத்தில் நாம் இல்லாமல் இறைவனை வணங்கும், அவனை நினைவு கூறும் நல்லடியார்களாக இருக்க வேண்டும். இறைவனை நினைவு கூறும் மனிதனுக்கு தோல்வி என்ற ஒன்று கிடையவே கிடையாது. கவலை, துன்பம் அவனை பெரிதளவில் பாதிக்காது. துன்பத்திலும் ஒருவித இன்பத்தை உணர்வான். அல்லாஹ்வை நினைவு கூர்வதால் நம் உள்ளங்கள் அமைதி பெறுவதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கூலிகளும் கிடைக்கின்றன. இவை எல்லாம் இந்த உலகத்திலும் நமக்கு கை கொடுக்கும், நாளை மறுமையிலும் நன்மைகளாக வந்து நம்மை காப்பாற்றும். அல்லாஹ்வை நினைவு கூர்வது என்பது ஒரு மோமீனின் முக்கிய அடையாளமாக பார்க்கப்படுகின்றது. இன்னைக்கு நான் ஒரு திக்கரை சொல்கிறேன், சிம்பிளான திக்கர். ஆனால் இது ஒன்று போதும், இந்த உலகம் மற்றும் அதில் உள்ள அனைத்தை விடவும் சிறந்தது. அந்த திக்கர் என்னன்னா, சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ் தூயவன், அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே உரியன. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அல்லாஹ் மிகவும் பெரியவன். இந்த திக்ரை சொல்வது சூரியன் உதயமாகும் இவ்வுலகை விடவும் எனக்கு மிகவும் விருப்பமானதாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அனைத்து வகையான குறைகளை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன் என்பதை சுபஹான் அல்லாஹ் என்ற வார்த்தை குறிக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் என்பது போற்றி நேசம் கொள்வதற்குரிய நிறைவான பண்புகளின் மூலம் அல்லாஹ்வை பாராட்டி புகழ்தலை குறிக்கும். உண்மையாக வணங்கப்பட தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை குறிக்கும். அல்லாஹ் அக்பர் என்பதன் கருத்து அவன் எல்லா அம்சங்களை விட போற்றவும் பெருமைப்படுத்தவும் மிகவும் தகுதியானவன் என்பது ஆகும். இவ்வளவு அழகான ஆழமான பொருளை கொண்ட வார்த்தைகள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை விரும்பி ஓதியுள்ளார்கள். அல்லாஹ்வும் விரும்பக்கூடிய வார்த்தைகள்.
அல்லாஹ்வை புகழ வேண்டும். மிகவும் உயர்ந்த பெயர்களை கொண்டு புகழ வேண்டும் என்றால் இந்த துவாவிற்கு தான் நம்பர் ஒன் இடம் கொடுக்க வேண்டும். தினமும் ஒரு நூறு முறையாவது இந்த திக்ரை ஓதிவிடுங்கள். இந்த உலகில் நாம் சேர்க்கும் சொத்து ஒன்றும் நாளை மறுமையில் வராது. இங்கு நாம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு சுபஹானல்லாவும் ஒவ்வொரு அல்லாஹ் அக்பரும் நாளை மறுமையில் பெரிய சொத்தாக நின்று நம்மை கோடீஸ்வரர்களாக நிற்க வைக்கும். இந்த உலகில் நாம் அனுபவிக்கும் சோதனைகளுக்கும் ஒரு மருந்தாக இந்த திக்ர் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை நினைவு கூறும் கூட்டத்தாரில் நாமும் ஒருவராக இருக்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் எந்த வழி சகோதரர்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.